ஆ இங்கதான் நிறுத்துங்க.
ஏங்க இந்த கடையா? அண்ணா இந்தாங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
Thanks தம்பி.
என்னங்க இவ்வளோ பெரிய கடையா இருக்கு, விலையெல்லாம் ஜாஸ்தியா இருக்க போதுங்க.
கடை பெருசா இருந்தா என்ன, நாம என்ன கடையவே வாங்க போறோம்? ஒரே ஒரு வண்டி தானே, வாங்க போலாம்.
ம், இந்த ரூட்ல தான் எத்தனையோ வருஷம் போயிட்டு வந்துட்டும் இருக்கேன். இப்படி ஒரு ஷோரூம் இங்க இருக்குன்னு கூட எனக்கு தோணல.
ஒரு விஷயம் நமக்கு தேவைன்னா கண்ணு பாக்குறத மனசு தன்னால குறிச்சு வைக்கும்.
ம் ஆ
வாங்க உள்ள போலாம், வாங்க போலாம். அட உள்ள வாங்க, நிறைய வண்டி இருக்காங்க பார்க்கலாம்.
Hello madam, welcome.
ஆ
எந்த வண்டியை மேடம் பார்க்கணும்?
கியர் வண்டி தான் பார்க்கணும்.
Okay,
Okay, just give me some time, நான் எல்லா வண்டியும் கொஞ்சம் பார்த்துக்கிறேன்.
யா ஷூர், தாராளமாக பாருங்க மேம்.
ம் thank you. ம்
ஏங்க இங்க வாங்களேன்.
ஆ
இந்த வண்டியை பாருங்க, நம்ம பழைய வண்டி மாதிரியே இல்லை.
ஏங்க இந்த வண்டியா? சும்மா இருங்க.
ஏங்க பத்து டப்பாவை அடுக்கி வச்சு டெலிவரி பண்ணலாங்க.
ஏங்க வேற வண்டி வாங்கலாம் சொல்லிட்டேன். இந்த வண்டியெல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கு.
ஏங்க இங்க ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கலாங்க.
நான் உங்களுக்கு பைக் வாங்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாங்க அங்க வாங்க போலாம். சூப்பரா இருக்கு.
ஏங்க என்னங்க இது பின்னாடி சீட் இவ்வளோ ஹைட்டா இருக்கு?
ம்
இது குதிரையில போற மாதிரிலாம் இருக்கும்.
காலேஜ் பசங்க ஓட்டுறது அப்படிதான் இருக்கும். இந்த வண்டி வேணாம், நம்ம அந்த வண்டி பார்க்கலாமா?
ம் ஐயோ ஏங்க வண்டி விலையெல்லாம் அநியாயத்துக்கு அதிகமா இருக்குங்க.
ம்
இதை வாங்கி மெயின்டைன் பண்ணி பெட்ரோல் போட்டு இதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா தெரியலையே.
இது பாருங்க, பஞ்சு பாட்டு பாடிட்டே இருக்காதீங்க சும்மா. அப்படியே வந்த வழியே போயிடலான்னு பாக்குறீங்களா? ம் வண்டி வாங்க வந்திருக்கோம், வாங்கிட்டு தான் போறோம். ம் இது வேண்டாமா?
ம் ம்
அப்ப அது பார்க்கலாமா?
ம் இதுவா?
வாங்க. ம் வாவ், ஏங்க இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கானே பாருங்க. ம்,
நல்லா தாங்க இருக்கு.
எனக்காகலாம் சொல்லாதீங்க. இந்த டிசைன், கலர், அப்புறம் இது வெயிட்லெஸ்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பா இது செட் ஆகும். பார்த்து சொல்லுங்க, ஏன்னா ஓட்டு போறது நீங்க தானே.
அதை வேற சொல்லி பயமுறுத்தாதீங்க. இவ்வளோ பெரிய வண்டியை எப்படி ஓட்ட போறேனே தெரியல.
அதெல்லாம் பாத்துக்கலாங்க. வண்டியை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணுங்க. உட்காருங்க, உட்காந்து பாருங்க முதல்ல.
ஆ
வாங்க உட்காருங்க.
ம் ம்
ம், சூப்பருங்க, சூப்பர்.
என்ன பண்றீங்க?
ம், சூப்பர்.
நல்லா இருக்கா?
ம், ஏங்க இந்த இந்த கலர் இருக்குல்ல,
ம் ம் ஆ சரிங்க.
உங்களுக்கு கிரீன் கலர் பிடிக்கும்னு இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி போருங்க. ஆ, excuse me. ம், ஆ, இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
Yes madam. ஆ சொல்கிறேன் மேடம்.
ம்
இந்த engine one twenty five C C madam. பக்காவான பிக்கப் இருக்கும். ஜப்பான் மேக் இன்ஜின், எந்த ப்ராப்ளமும் வராது.
ம்
இதுல அலாய் வீல்ஸ் இருக்கு, பவர் ஸ்டார்ட் பட்டன் இருக்கு, ட்வின் ஷாக் சஸ்பென்ஷனும் இருக்கு. அதனால எந்த மேடு பள்ளத்துல இறங்கினாலும் ஸ்மூத்தா போகும் மேடம்.
ஓகே. இது பிஎஸ் ஃபைவா பிஎஸ் சிக்ஸா?
B S six madam.
Mileage என்ன வரும்?
ஆவரேஜா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ்ல இருந்து சிக்ஸ்டி வரும் மேடம்.
இது பிரேக் பேட்டர்னா இல்லை டிஸ்க் பிரேக்கா?
டிஸ்க் தான் மேடம்.
ஓகே. ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி எவ்வளோ?
Twelve madam.
ஆ, முக்கியமாக டயர் வந்து டியூபா டியூப்லெஸ்ஸா?
டியூப்லெஸ் தான் மேடம்.
ஓகே. ம், என்னங்க ஓகே பண்ணிடலாம்ல?
ம் ஆ நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி ஓகே. லோன் ப்ராசஸ் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
ம் ஓகே மேடம், வாங்க மேடம் பார்க்கலாம்.
ம் ம் வாங்க.
ஆ பேகு. ஆ ஆ
சார் உட்காருங்க, உட்காருங்க madam.
It's okay.
Tea coffee ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை பரவாயில்ல.
ஆ
ஏங்க உங்களுக்கு வேணுமா?
அப்படிங்களா?
ஆ ஆ ம்
ஓகே.
சரி Okay madam, two minutes.
இல்லை வேண்டாம்.
ஆ சார், அஞ்சாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுறோம்.
ஆ பண்ணிக்கலாம் madam. Down payment five thousand தான் மேடம். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணும்னா கட்டிக்கலாம் மேடம். லோன் அரேஞ்ச்மெண்ட் அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும் மேடம்.
சரி, சைன் போட்டாச்சு.
இங்கேயே ஆள் இருக்காங்க. ஓகே சரிங்க மேடம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு த்ரீ ஹவர்ஸில் டெலிவரி எடுத்துக்கலாம் மேடம்.
ஆ ஆ கொஞ்சம் சீக்கிரமா.
Thank you madam.
Ah சரிங்க.
Thank you sir.
Warranty and free service. ஏங்க யார்கிட்ட பேசுறீங்க?
ஆ அம்மாவுக்குங்க வண்டி வாங்குறத சொன்னா சந்தோஷப்படுவாங்கல்ல.
ஐயோ ஏங்க வேண்டாம் வேண்டாம், கட் பண்ணுங்கன்னு சொல்றல, கட் பண்ணுங்க.
ஆ ஏங்க?
நீங்க வண்டி வாங்க போற விஷயத்த முன்னாடியே அத்தை கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இப்ப சர்ப்ரைஸா எடுத்துட்டு போய் வீட்டு வாசல்ல நிறுத்துவோம், அவங்க சந்தோஷப்படுவாங்க.
ம் ம் அப்படின்றீங்களா?
ம்
சரி, அதுவும் சரிதான். ஆ அண்ணே ஒரு நிமிஷம் வாங்க.
சார் சொல்லுங்க சார்.
ஆ நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
ம்
போயிட்டு என் தம்பி ஆதி வருவான். நீங்கள் வண்டி அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறீங்களா? நீங்கள் கொடுக்குற பில்லை அவங்ககிட்ட கொடுத்து அனுப்புகிறேன். ஆ
ஆ ஓ ஒரு நிமிஷம் இருங்க.
ம் ஓகே சார், நான் கொடுத்துட்றேன்.
ஏங்க நீங்க எதுக்கு ஆதியை வர சொல்றேன்னு சொன்னீங்க?
ஆ ஆ வண்டி எடுத்துகிட்டு போகலாம் தாங்க. எனக்கு தான் ஓட்ட தெரியாதுங்க.
ஐயோ, ஓ அதுக்கா? அதொன்னும் பிரச்சனை இல்லை, ஆதியெல்லாம் வர வைக்க வேண்டாம்.
அப்புறம் எப்படிங்க வண்டி எடுத்துகிட்டு போகிறது?
Sir, if you don't mind, நீங்க ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு வாங்க. ஆ
ம் சரி ஓகே மேடம்.
ஆ
ஏங்க எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுங்க.
நீங்க இங்கேயே இருங்க, நான் அஞ்சு நிமிஷத்துல வரேன்.
ஏங்க எங்க போறீங்க?
ம்.
இந்தா. டேய், இந்த சைடுல இருக்க சாரி எல்லாம் தூக்கி மேல வச்சிரு.
ம்.
புதுசா வந்திருக்கல கல்யாண சாரி, அதெல்லாம் தூக்கி இங்க வச்சிரு.
ஆ சரிங்க்கா. ம்.
ஏன்னா இப்ப அதான் சீசன், எல்லாரும் அதான் கேட்பாங்க.
சரிங்க்கா. ம் சரிக்கா.
அர்ச்சனா, நீ அந்த ஆர்டர் போட்டியா?
என்னங்க?
பணம் எதுவுமே கேட்கல.
ஆமாங்க, மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன், இன்னும் ரிப்ளைவே வரல.
ஓ சரி ஓகே.
ஆ டேய், எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு, சரியா?
ஆ சரிங்க்கா.
பாத்துக்கோ.
என்ன அர்ச்சனா?
உங்க அண்ணன் பைக் வாங்க போறாராம் தெரியுமா?
ஆ அதான் சொல்லிட்டு இருந்தாங்களே, அவனுக்கு ஓட்டவே தெரியாது, அவன் எப்படி வாங்குவான்? ஆசை இருந்தா போதுமா? நீ வேற.
சரி அவரை விடுங்க, நான் சொல்ல வந்ததே வேற.
ஏய் என்ன?
நாம ஏன் புதுசா ஒரு பைக் வாங்க கூடாது? ஆ, எல்லா இடத்துக்கும் போக வர்றதுக்கு நாமளும் நடந்துதான் போறோம். ஆ, இல்லனா ஆட்டோல தான் போறோம். பைக் இருந்தா எவ்வளவு வசதியா இருக்கும்.
ஆமா, உனக்கு ரொம்ப வசதியா இருக்கும்.
அம்மாக்கு நமக்கு எவ்வளவு வருமானம் வருதுன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப வசதியா இருக்கும்.
ஏங்க
ஏய், அப்புறம் என்ன, நம்ம பைக் வாங்கணும்னு வச்சுக்க, இதுக்கெல்லாம் காசு இருக்கு, வீட்டு செலவு கொடுக்க காசு இல்லையான்னு அம்மா கேட்பாங்க. இது தேவையா நமக்கு? பேசாம இரு அர்ச்சனா.
நம்ம தேவைக்கு வேண்டியதை கூட செஞ்சுக்க கூடாதா? ஜவுளி கடை வாசல்ல கர்ச்சிப் வைக்கிறவனே பைக் வச்சிருக்கான். காலையில வீடு வீடா வந்து பேப்பர் போடுறவன் அவனே பைக்ல தான் வந்து பேப்பர் போடுறான். ஆனா நீங்க வருஷ கணக்கா ஒரு ஜவுளி கடையை வச்சுக்கிட்டு சொந்தமா ஒரு பைக் வாங்கவே இவ்ளோ யோசிக்கிறீங்க.
நான் யோசிக்கல அர்ச்சனா, எங்க அம்மாவுக்காக யோசிக்கிறேன்.
அவங்கள தான் சொல்றேன், பசங்க சம்பாதிக்கிறாங்க, நல்லா சந்தோஷமா இருந்துட்டு போட்டுன்னு நினைச்சா என்னவா இப்போ குறைஞ்சா போயிருவாங்க. சரியான பொம்பளை எம்டனுங்க உங்க அம்மா.
சரி, இத போய் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு அப்படியே சேதாரம் இல்லாம திரும்பி வந்துரு பாப்போம்.
எதுக்கு நான் மட்டும் கெட்ட பேர் எடுக்கிறதுக்கா? ஆ ஆ ஏற்கனவே நம்ம வீட்டுல அதான் எனக்கு பேரு. ஆ, ஏங்க நான் ஒரு ஐடியா சொல்லட்டா? நம்ம பைக் வாங்குவோம், ஆனா எல்லார்கிட்டயும் எங்க வீட்டுல வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிருவோம். எப்படி? ஏங்க முறைக்கிறீங்க?
ஆ, அப்புறம் மாமனார் வீட்டுல கொடுத்த பைக் வச்சு ஊரை சுத்துறான்னு எல்லாரும் என்ன கிண்டல் பண்றதுக்கா?
இதுல என்ன கிண்டல் இருக்கு? மருமகனுக்கு மாமனார் செய்யறது ஊர் உலகத்துல வழக்கம் தானே, அது உங்களுக்கு பெருமை தானே?
ஆ ஆ நான் இங்க கஷ்டப்பட்டு உழைச்சு பைக் வாங்குவேன், பேரும் பெருமையும் உங்க அப்பாவுக்கு போகணுமோ? அப்படி ஒரு ஆணியும் புடுங்க வேணாம், நீ கிளம்பு, எனக்கு வேலை இருக்கு.
இப்ப புரியுதுங்க, உங்களுக்கு பைக் வாங்கணும் ஜாலியா இருக்கணும்ன்ற எண்ணமே இல்ல. சும்மா உங்க அம்மா மேல பழிய போட்டு பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறது. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த பணத்தை சேர்த்து வச்சு அப்படி என்னதான் பண்ண போறீங்க?
ஏய், இங்க பாரு அர்ச்சனா, சும்மா ஏதாச்சும் பேசாத. உனக்கு மட்டும் பணத்து மேல ஆசையே இல்லையா?
இருக்கு, உங்களை விட அதிகமாவே இருக்கு. ஆனா அதெல்லாம் செலவு பண்ணணும், தேவையானதெல்லாம் வாங்கணும், ஆசை தீர திங்கணும், ஊரை சுத்தணும். செலவு பண்ணாதான் அந்த பணத்தோட மதிப்பே வெளியே வரும். போட்டி வச்சிருந்தா அதுக்கு என்னங்க மதிப்பு இருக்கு?
ஏய், நீ சுத்தி வளைச்சு பைக் வாங்குறதெல்லாம் வந்து நிப்ப. இப்போதைக்கு எனக்கு அந்த ஐடியாவே இல்ல. நீ ஆளை விடு, தயவு செஞ்சு உள்ள போய் வேலையை பாரு.
எல்லாம் என் தலை எழுத்து.
என்ன இன்னும் பாஸ்கரை காணோம்? என்ன விஷயம்னு தெரியலையே. ஆனா பாஸ்கரோட வாய்ஸ் சந்தோஷமா இருந்த மாதிரி தான் தெரிஞ்சது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு நிம்மதியா இருக்கும். வெயிட் பண்ணுவோம்.
ஹாய் பாரு.
ஹாய். ஆமா, என்ன ரொம்ப குஷியா இருக்கீங்க? உங்க வாய்ஸ்லயே ஃபோன் பேசும்போது தெரிஞ்சுது. நேர்ல பார்த்தா அதை விட ஹாப்பியா இருக்கீங்க. உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சா?
எல்லாமே சஸ்பென்ஸ் தான், இப்போதைக்கு ஒன்னும் சொல்ல மாட்டேன்.
எதுவும் சொல்லாம இருக்கிறதுக்கு தான் என்ன வர சொன்னீங்களா? நான் வீட்டுக்கே போறேன்.
ஹே, சொல்லவே மாட்டேன்லாம் சொல்லல, இப்ப சொல்ல மாட்டேன்னு தான் சொன்னேன்.
மெதுவா எப்ப வேணாலும் சொல்லுங்க. மொபைல் இருக்கு, என் நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க.
என்ன பார்வதி, நான் எவ்வளவு ஹாப்பியா உனக்கு ஒரு சஸ்பென்ஸ் கொடுக்கணும்னு பிளான் பண்ணிருக்கேன். உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கூட இருக்கு. சரி வா போலாம், வண்டியில ஏறு.
வண்டியிலையா? எங்க போறோம்? சஸ்பென்ஸ் சர்ப்ரைஸ்னு நூல் சுத்திட்டு இருக்கீங்க.
நூல் சுத்துறேனா? நிஜமா தான் சொல்றேன் பார்வதி. நான் கூட்டிட்டு போய் கொடுக்க போற சர்ப்ரைஸ் உனக்கு பிடிக்கலன்னா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
விக்கி சொன்ன அதே வார்த்தை. ஒருவேளை அது விக்கியோட பிளானா இருக்குமோ?
என்ன பார்வதி யோசிக்கிற?
இந்த பிளான்ல, அதாவது நாம இப்ப போறோமே, அங்க நாம மட்டும் தானே போறோம், வேற யாராச்சும் இந்த பிளான்ல இருக்காங்களா?
ஐயோ, நீ கேள்வி மேல கேள்வி கேட்டு இதுதான் சர்ப்ரைஸ்னு என்னைய சொல்ல வச்சிட போல இருக்கே. இங்க பாரு பார்வதி, இது முழுக்க முழுக்க என்னுடைய பிளான். இதுல நீயும் நானும் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ஓகேவா? போலாமா?
ம், போலாம்.
சரி வா போலாம். போலாமா?
ம்.
என்னங்க இது, திடீர்னு மாயாவி மாதிரி வேற ட்ரெஸ்ல வரீங்க? நீங்க சுடிதார்லாம் போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டிருப்பீங்க கரெக்டா? <laughs> அம்மா, இது எதுக்கு போட்டிருக்கீங்க?
அது
மேடம், வண்டி ரெடியா இருக்கு, டெலிவரி எடுத்துக்கலாம்.
சரி, நீங்க போங்க, நாங்க வரோம். Thank you.
Okay madam, sure.
ஏங்க ஏங்க யாருங்க வண்டி ஓட்டுவா?
வாங்க. ஆ, நீங்க வாங்க வாங்க வாங்க.
ஆ ஏங்க ஏங்க யாருங்க வண்டி ஓட்டுறது?
ம் ம்
சந்தியா, உங்களை தாங்க கேட்குறேன்.
கொடுங்க.
சாவி நீங்க ஓட்ட போறீங்களா? ஏங்க உங்களுக்கு ஓட்ட தெரியுமா?
ம் ம்
ஏங்க நீங்க ஓட்ட போறீங்களா?
உட்காருங்க உட்காருங்க.
ஏங்க எனக்கு பயமா இருக்கு, நீங்க சும்மா விளையாடாதீங்க.
ஏங்க உட்காருங்க உட்காருங்கன்றல.
ஆ என்னங்க உட்காருன்னு சொல்றீங்க?
இப்ப உட்காருங்க.
அப்போ நிஜமாவே நீங்க வண்டி ஓட்டுவீங்களா? ஆ பார்த்து போங்க.
போலாமா?
ஏங்க ஏங்க
ஏங்க என்னாச்சு? ஏன் அமைதியா இருக்கீங்க?
அமைதியெல்லாம் இல்லைங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏங்க உங்களை பத்தி நான் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு போல இருக்கே, அதான் நினைச்சுக்கிட்டு வரேன்.
என்னங்க நீங்க ஒரு பைக் ஓட்டுனதுக்கு போய் இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஃப்ளைட்டு ராக்கெட்டுன்னு பெண்கள் என்னென்னமோலாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமாங்க?
எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம் தாங்க. உங்களுக்கு அதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. ஆமா, நீங்க எப்பங்க பைக் ஓட்ட கத்துக்கிட்டீங்க?
அதுவா, சின்ன வயசுலயே எங்க அப்பா எனக்கு இதை கத்து கொடுத்துட்டாரு. லைசன்ஸ் கூட வச்சிருக்கேன்.
ஆஹா, ம்,
அது சரி, நீங்க ஏன் இன்னும் பைக் ஓட்ட கத்துக்கல?
அது அப்படியே போச்சுங்க. நான் வண்டி வாங்கினதே கடைக்கு சரக்கு கொண்டு போறதுக்கு உதவியா இருக்குமே தான் வாங்கினேன்.
ம்.
ஒரு கட்டத்துல மற்ற பசங்களை மாதிரி கியர் வண்டி வாங்கலாம்னு நினைச்சாலும் நமக்கு தான் ஓட்ட தெரியாதே. இனிமே போய் யார்கிட்ட கத்துக்கிறதுன்னு ஒரு எண்ணமே வரல. ஒரே கூச்சமா இருந்துச்சு. அடுத்த நாள் அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவேன்.
அத்தை சொல்ற மாதிரி நீங்க ஒரு ஆச்சரியமான ஆள் தான். எப்படி உங்களால ஆசையே இல்லாம இருக்க முடியுது?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க. அதான் சொல்றேனே, ஆசை இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம்
ஆசையெல்லாம் இருந்தது தான்.
ம்
ஆனா எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து நமக்கு இது தோதுப்படாதுன்னு விட்டுருவேன்.
ஆ, ஏங்க பைக் விலை எழுபதாயிரம்.
ஆ
இந்த காசுக்கு நூறு கிலோ மைதா, ரெண்டு மூணு முட்டை சக்கரை இதெல்லாம் வாங்கலாம்னு யோசிச்சிருப்பீங்கல்ல?
ம்
சும்மா தாங்க சொன்னேன். நீங்கெல்லாம் தனி ஆளா குடும்பத்தை பாத்துக்கிறவரு, இதெல்லாம் யோசிப்பீங்க. ஆனா நான் எதை பத்தியுமே கவலையே படாம ஜாலியா வளர்ந்த ஆளு. எங்க அப்பா எல்லாத்தையுமே பாத்துப்பாரு. பொண்ணுங்க இதை தெரிஞ்சுக்கிட்டா போதும், பசங்க இதெல்லாம் செய்யணும்னு அவரு எந்த பாகுபாடுமே காட்டினதே இல்ல.
ஆஹா
இல்லன்னா நான்லாம் இந்த வண்டியை எப்படி ஓட்டிருக்க முடியும் சொல்லுங்க?
ம் உங்க அப்பா செம்ம ஆளுதாங்க. அப்பவே பொண்ணை எப்படி வளர்த்துருக்காரு பாருங்க. இந்த பைக் ஓட்டுறதும் ஃபைட் பண்றதும் இந்த தட்டி கேட்கறது ஒவ்வொரு நாளும் நீங்க எனக்கு புதுசாவே தெரியுறீங்க.
என்னங்க பண்றது, போலீஸ் வேலைக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கத்துக்கிட்டேன். அதுக்கான எல்லா தைரியமும் இருக்கு. ஆனா அதை பத்தி உங்ககிட்ட பேசதான் தைரியம் வர மாட்டேங்குது.
ஏங்க, நிறைய பொண்ணுங்க வண்டி ஓட்டுறதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
ஆனா நம்ம வீட்டுல உள்ள பொண்ணுக்கு வண்டி ஓட்ட தெரியும்னு கூட தெரிஞ்சுக்காம இருந்திருக்கேன் பாருங்களேன். இல்ல
நான் இந்த மாதிரி உங்க கூட வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. உங்களுக்கு பைக் ஓட்ட தெரியாதுன்றது எனக்கு தெரியாமலே இருந்திருக்கு பாருங்களேன். ஆதியும் செந்திலும் அப்படி உங்களை பேசும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
சின்ன பசங்க தானே, விடுங்க.
விடுங்க, எப்ப அவங்க பேசுனது எல்லாம் கண்டுக்காம பைக் வாங்கியே ஆகணும்னு முடிவு பண்ணீங்களோ அப்பவே நான் ஸ்டடி ஆயிட்டேன்.
ஐயோ ஏங்க கொஞ்சம் பொறுமையா போங்க.
சோ
ஐயோ ஏங்க பார்த்து நிறுத்த மாட்டீங்களா?
அத்தை ஏங்க அங்க பாருங்க.
ஆ ஐயோ ஏங்க நீங்க எங்க போறீங்க?
ஐயோ ஐயோ, என்ன பண்றது? ஐயோ ஏங்க இந்த பக்கமாவே போயிடலாம்.
நீங்க வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க, திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க.